ஏங்க அங்க பாருங்க குதிரை சவாரி.
ஆமா, அழகா இருக்குல்ல அந்த சின்ன பிள்ளைய பாரேன், என்ன அழகா அதுல உட்காந்துக்கிட்டு வருதுன்னு.
ஏங்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குங்க, நானும் குதிரை சவாரி போட்டா.
ஐயோ பாவம் அந்த குதிரை, உனக்கு பாவமா இல்லையா?
என்ன சொன்னீரு?
ஒன்றும் சொல்லலையே.
என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஒன்றும் சொல்லலை ஒன்றும் சொல்லலை, சும்மா பேசிக்கிட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன்.
சரி நீ போய் சுத்தி பாரு, நான் போய் கடையில் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துருந்தேன்.
அதானே குதிரை சவாரி போகணும்னு சொன்னோம்ல, கூட்டிட்டு போக வலிக்கு, அதனால டீ குடிக்க போறேன்னு எஸ்கேப் ஆக பாக்கிறோ.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ தப்பாக நினைக்காத. எனக்கு இந்த பதினோரு மணிக்கு டீ குடிச்சு குடிச்சு பழகிட்டு பார்த்தியா, அதனால டீ குடிக்கலைன்னா ஒரு மாதிரி தலை வலிக்க ஆரம்பிச்சிரும். நான் போய் டீ குடிச்சிட்டு வாரேன், நீ போய் குதிரை சவாரி போ.
உங்க கூட வந்ததே தப்பு. நான் போய் அத்தை கூட போய் சுத்தி பார்க்க போறேன். அத்தை தான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாங்க.
போங்க போங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது சுற்றி பாருங்க, நான் போகிறேன், ஆளை விடுங்க.
இவரெல்லாம் டூருக்கு எதுக்கு வராருன்னு தெரியல, குடும்பத்து கூட சுத்தி பார்க்கறதே கிடையாது. தனியாக தனியாக எங்கேயாவது ஓடிடுவார்.
அப்படிலாம் இல்லை, டீ குடிக்க தானே போகிறேன்.
சரி போறது போறீரு, நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போய் அவனுக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்க.
அவன் எங்கே எங்கே இருக்கான்? அவன் தான் ஏதாவது பிள்ளைகள் கூட எங்கேயாவது சுற்றிக்கிட்டே அலையுதானே, அவனை போய் நான் எங்கே தேட?
ஏதாவது பிள்ளைகள் கூட சுத்திட்டாலே தானா? எங்க போயிட்டான்?
இல்லை இந்த துபாய்க்காரங்க குடும்பம், பிறகு ராதா மாவன் செல்வி மாவன் இவன் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தானே சுற்றிக்கிட்டு அலையுதாக.
சரி சரி, அவன் விளையாடட்டும், நீங்க போய் டீயை குடிச்சிட்டு வாங்க.
ஆ ஆட்டும் ஆட்டும், போயிட்டு வரேன். நல்ல வேலை விட்டா ஒரே ஓட்டமாக ஓடிட வேண்டியதான்.
இருங்க இருங்க, குதிரை மேலே ஏற்றி விட சொன்னா டீ குடிக்கணும்னு சொல்லிட்டு ஓட பாக்கிறோ. இன்னைக்கு நான் குதிரையில எப்படி ஏறுதேன்னு பாருங்க. குதிரையில நல்லா ஏறி உட்காந்து இந்த ஊரை பூரா சுற்றி வந்து அதை அவ்வளத்தையும் வீடியோ எடுத்து வச்சு உங்களுக்கு மட்டும் ஸ்டேட்டஸாக போட்டு கொள்ளுதேன் பாருங்க. ஓடிட்டாரு. சரி நம்ம அத்தையை தேடி போவோம். ஓ மாமியாரே,
ஓ சாமியோ.
ஏட்டி இந்த இடத்துல என்ன இருக்கு நீங்க கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்க? வெறும் காடாத்தானே கிடக்கு. வெறும் காடு இல்லம்மா, இதெல்லாம் புல்வெளி, இதெல்லாம் ஷூட்டிங் எடுக்கிற இடமா. சினிமா படம் நிறைய இங்க வந்து ஷூட்டிங் எடுப்பாங்களாமா. அப்படியாட்டி, நான் என்னைக்கு போய் சினிமாலாம் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாதே. நிறைய படத்துல இந்த மாதிரி இடம்லாம் வருமா, நான் பார்த்துருக்கேன். அப்படியாட்டி, சரி இங்க என்னத்தை சுத்தி பார்க்க? நிறைய புல்லெல்லாம் இருக்குல்ல, அது மேல உட்காரலாம், அப்படியே நம்ம சுத்தி நடந்து வரலாம். அந்த பக்கம் போனா சினிமா ஏதாவது ஷூட்டிங் எடுத்துட்டு இருப்பாங்கம்மா. அப்படியா, சரி சரி. குதிரை சவாரி போறாங்களா எல்லாரும்? நீ போறியா? வேண்டாம்மா, எனக்கு குதிரை சவாரி போகலாம் விருப்பம் இல்லை. ஒண்ணுமே வேண்டாம் வேண்டாம், நீ அப்புறம் என்னத்தை தான் உனக்கு கொடுக்க? ஆ, எதை கேட்டாலும் வேண்டாம் வேண்டாங்க. ஏம்மா குதிரை மேலெல்லாம் போக வேண்டாம், பாவம் அந்த குதிரை. நம்ம குதிரை மேலே ஏறினத்தன குதிரைக்கு பொழப்பு ஓடும். அதுவும் சரிதாம்மா, ஆனா எனக்கு பாவமா இருக்கே.
சரிம்மா, வா நம்ம வேற எங்கேயாட்டு போய் சுத்தி பார்ப்போம்.
என்ன இளிச்சக்கா நந்தினி, அம்மாவும் பிள்ளையும் தனியாக சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ?
சார், அம்மாக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டை சுத்தி காட்ட வந்தேன்.
அப்படியாம்மா, சரி சரி, சுற்றி பாருங்க.
என்ன தலைவரே, நீங்க தனியா அலைதீரு, உங்க குடும்பத்தை எங்க?
அவங்கெல்லாம் ஒருத்தன் சோளம் வித்துக்கிட்டு இருந்தான், வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே டீ கடையை பார்த்து போவோமேன்னு வந்தேன்.
அப்படியா, சரி தலைவரே, போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வரேன்க்கா.
நல்ல மனுஷன், தங்கமான மனசு இவருக்கு. நீ பொட்டு வச்ச தங்க கோடம் இந்த ஊருக்கே நீ மகுடம். ஏம்மா, அவருக்கு கேட்டுற போது இப்படி எல்லாம் பாடாதே. தப்பா என்னம்மா பாடிட்டேன்? நல்ல பாட்டு தானே பாடுனே. நல்ல பாட்டு தாம்மா, அவர் எதுவும் தப்பா நினைச்சுக்கிட போறாரு. சே சே, நம்ம தலைவர் அப்படிலாம் தப்பா நினைக்க மாட்டாரு. சரி வா, நம்ம அங்கிட்டு போவோம்.
நெட்டம்மா, இந்த இடத்த பார்த்தா உனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
இப்போ தானே முத தடவை இந்த ஊட்டிக்கு வாரேன், அதுக்கு முன்னால் நான் வந்தது இல்லையே. எதுக்கு இப்படி கேட்கிறு? ஒருவேளை இந்த படத்துலலாம் ஏதாவது ஒரு இடத்த பார்த்தா போன ஜென்மத்தில் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ஞாபகம் வருமே, அதை வச்சு கேட்கிறோ? நான்லாம் இங்கே வந்தது இல்லைப்பா.
அது இல்ல நெட்டம்மா, நீ எத்தனை சினிமா படம் பார்த்துருக்க?
ஆமாம், நிறைய படம் பார்த்துருக்கேன். நான் பார்க்காத படமா? எந்த படம் வந்தாலும் உடனே தேட்டரில் போய் பார்த்துருவோம்ல.
அப்போ உனக்கு எப்படி இந்த இடத்த தெரியாம போயிட்டு ஏகப்பட்ட படத்துல இந்த இடம் வந்திருக்கே?
இந்த இடம் வந்திருக்கா? இருங்க யோசிச்சு பார்த்து சொல்லுதேன்.
ஆ நல்லா யோசிச்சு பாரு. இந்த இடத்துல எத்தனை பாட்டு எடுத்திருக்காங்க தெரியுமா? ரஜினி பாட்டு கூட இருக்கு.
ராமு, இப்போ தான் ஞாபகம் வருது, நல்ல ஞாபகம் வந்துட்டு. பாட்டு மட்டும் இல்லை, நிறைய சீன் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. கரெக்டாக சொல்லுதேனா?
ஆமா ஆமா, ஞாபகம் வந்துட்டா?
நிறைய சீனில் வந்து ஹீரோயின் ஓடுவாங்க, வில்லன் வந்து விரட்டிக்கிட்டே ஓடி வருவார், கடைசியில் பிடிச்சிருவாரு. அதே மாதிரி இந்த இடத்துல நிறைய சீன் எடுத்திருக்காங்கல்ல.
கரெக்டா சொல்லிட்டேன் நெட்டம்மா, இங்க ஏகப்பட்ட சீன் எடுத்திருக்காங்க.
ஓஹோ, சினிமா படம் எடுத்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோமோ?
ஆமா நெட்டம்மா, இது படம் எடுக்கிற இடம்தான்.
ஐ ஜாலி, வாங்க ராமு, எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்போம். எங்கேயாவது படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களான்னு பார்ப்போம். ஏதாவது நடிகரை பார்த்தா நல்லா இருக்கும்ல.
நடிகர்லாம் எங்க இங்க வர போறாங்க?
இப்போ தானே சொன்னீரு ஷூட்டிங் எடுக்கிற இடம்னு. ஆ, அப்போ நடிகர்கள் வராமல் எப்படி தனியாக ஷூட்டிங் எடுப்பாங்களோ? வாங்க போய் சுற்றி பார்ப்போம். யாராவது வந்தால் நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம்ல.
சரி நெட்டம்மா, வா சுத்தி பார்ப்போம்.
ஏதாட்டும் சாப்பிடணும் போல இருக்கு, ஒன்றும் வாங்கி தராமல் இப்படி சும்மா கூட்டிகிட்டு போறீரு.
கடை எல்லாம் வெளியே தான் இருக்கு நெட்டம்மா, உள்ள ஒன்றும் கிடையாது. உனக்கு ரொம்ப பசிச்சதுன்னா சித்தி பைக்குள்ள பிஸ்கெட் பாக்கெட் வச்சிருக்காங்க, போய் வாங்கி தின்னு.
ஏ அப்பா, அந்த பிஸ்கெட் பாக்கெட்டுக்கு வாய் இருந்தாலும் அழுதுரும். ஊர்ல இருந்து கிளம்புனதுலேருந்து எப்போ கேட்டாலும் பிஸ்கெட்டு திங்கியா பிஸ்கெட்டு திங்கியாங்காக. எத்தனை பிஸ்கெட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்களோம்மா. முதல்ல அதை பூரம் தலையை சுற்றி தூர வீசணும்.
அதுக்கு இல்லை நெட்டம்மா, ஒரு அவசரத்துக்கு பிஸ்கெட் தின்னா வயிறு நிறைஞ்சிரும்ல, அதான் நிறைய வாங்கி போட்டு கொண்டு வந்திருக்காங்க போல.
அதுக்கு நான் தான் கிடச்சேனா? நம்மளுக்கு இந்த பிஸ்கெட்டெல்லாம் ஆகாது. நம்ம சாப்பிட்டோம்னா பப்ஸு திங்கணும், இல்லைன்னா வந்து சோறு குழம்பு பிரியாணி இட்லி தோசை புரோட்டா இந்த மாதிரி ஐட்டம் தின்னாதான் நம்மளுக்கெல்லாம் சரிப்பட்டு வரும்.
சரி இரு, கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு வெளியே போய் ஏதாட்டும் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி. இந்த இடம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. இங்க இருந்து அப்படியே கத்தணும் போல இருக்கு. சிம்ரனும் கூட வந்தான்னா நல்லா ஜாலியா இருக்கும். குதிரை மேலே ஏற போறேன்ட்டு போயிட்டா. சரி, அவ சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும். நம்ம அதுக்குள்ள இங்கெல்லாம் சுத்தி பார்த்துருவோம்.
சூர்யா கொஞ்சம் நில்லு.
என்ன என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம் சூர்யா, இந்த பர்ஸ் கீழே கிடந்துச்சு, இது உன் பர்ஸான்னு பாரு.
அட ஆமா, என் பர்ஸு தான். எங்க கிடைச்சது?
அந்த அங்க கீழே தான் கிடந்துச்சு, நான் வரும்போது பார்த்தேன், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப thanks. இது என் பர்ஸு தான். நல்ல வேளை எடுத்து கொடுத்த. என் உயிரே இந்த பர்ஸில் தான் இருக்கு.
உயிரே பர்ஸ்ல இருக்கா? என்ன சொல்ற?
என் பிறந்த நாளுக்கு சிம்ரன் எனக்கு வாங்கி கொடுத்த பர்ஸு. அது மட்டும் இல்லாம இரு காட்டுறேன். இங்க பாத்தியா, சிம்ரன் போட்டோ வச்சிருக்கேன். அவ தானே என் உயிர், அதான் உயிரே பர்ஸில் இருக்குன்னு சொன்னேன்.
அட கடவுளே, சிம்ரன் போட்டோ இருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த பர்ஸை நான் தீயில போட்டு கொளுத்தி இருப்பனே. அப்படியா? சரி பத்திரமா வச்சுக்கோ, நான் போயிட்டு வரேன். ச்சே, இப்படி ஆயிட்டே. முதல்ல பர்ஸை திறந்து பாத்திருந்தேன்னா இந்த பர்ஸை நான் இவங்கிட்ட கொடுத்திருக்கவே மாட்டேன். ஏல என்னல இந்த பிள்ளைகிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
ஏம்மா, என் பர்ஸு கீழே விழுந்துட்டு போல, இந்த பிள்ளை தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனுச்சு.
இந்த பிள்ளைகிட்ட எல்லாம் பேச்சு வச்சுக்கிடாதல, இந்த பிள்ளை கொஞ்சம் சரி கிடையாது.
ஏம்மா, அது எனக்கு நல்லா தெரியும்மா. பர்ஸு கீழே கிடந்துச்சுன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தா, அதனால thanks சொன்னேன்.
Thanks சொன்னதோட நிறுத்திக்கொள்ள, இந்த பிள்ளைகிட்ட பேச்சு கீச்சு வச்சுக்கிடாது என்ன?
சரிம்மா, எனக்கு நல்லா தெரியும். இந்த பிள்ளை என்னையும் சிம்ரனையும் பிரிக்க பாக்கு. அதனால இந்த பிள்ளை கூடலாம் நான் பேச மாட்டேன்.
தெரியுமா? சரி சரி, ஜாக்கிரதையா இரு.
ஏம்மா, நீ என்ன தனியாக சுத்திட்டு அலையுத?
ஆமா, நீ தனியா சுத்திக்கிட்டு அலையுத. என் மருமகாரி எங்கேயோ சுத்த போயிட்டா, அப்புறம் நான் யாரு கூட போவேன்? நான் தனியா தானே அலையணும்.
இந்த சேலக்கார பாட்டி சில்பாக்காலாம் இருக்காங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து சுத்த வேண்டியதானே?
ஒருத்தையும் கண்ணில் சிக்க மாட்டேக்காளுவல. இது என்ன பெரிய இடமா இருக்குல்ல, யார் யார் எங்க இருக்கான்னு ஒன்றும் தெரியல. அதான் சரின்னு அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு அலையுதேன்.
சரிம்மா, சுத்தி பாரு. கையில ஃபோன் வச்சிருக்கேல்ல, பசிக்கும் போது சொல்லு, நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தாரேன் என்ன?
ஏமல பெத்த தாய் கூட உட்காந்து சோறு திங்க மாட்டியோ? ஆ, சோத்தை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு ஓடிடலான்னு பாக்கியோ?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீயும் நானும் சிம்ரன் மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட போறோம். நான் சொல்லுதேன், உனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சொல்லு, சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லுதேன்.
அப்படி சொல்லுதியோ? சரி, பசிக்கும் போது ஃபோன் அடிக்க என்ன?
சரி, அப்போ போய் சுத்தி பாரு.
நீ எங்க தனியா போப் போற? வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சுத்தி பார்ப்போம்.
ஏம்மா, உன் கூடயே வரணும்?
நான் என்ன பேயால? பெத்த தாய் தானே, என் கூட வந்தா என்ன கேடு உனக்கு? ஒழுங்க வா, இல்லைன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
இங்கேயுமா?
ஏட்டி என்ன ஊர்க்காரங்களாம் சுற்றி பார்த்துக்கிட்டு அலையுதாங்க, என்ன எதுக்குடி தனியாக கூட்டிகிட்டு வந்தீங்க? என்ன பேசணும்?
ராணி அக்கா, அப்புறம் ராணியா இருக்காதீங்க. உங்க வீட்டுல உங்களுக்கு ஒரு பெரிய துரோகம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய விஷயத்தை பேசணும், அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தோம்.
என் வீட்டில் எனக்கு துரோகம் நடக்கா? என்னடி சொல்லுதீங்க?
எவ்வளவு நேரத்துக்கு நின்னுகிட்டே பேச, உட்காருங்களே, உட்கார்ந்து பேசுவோம்.
உட்காந்தாச்சுல்ல, சீக்கிரம் சொல்லுங்க டீ.
இங்க பாருங்க ராணியக்கா, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்க சொல்லுதோம். நீங்க கேட்டுட்டு கோவம்லாம் படக்கூடாது. எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, சரியா?
என்ன டீ, ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தவளை தனியாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை தான் சொல்ல போறேன்.
அதை தம்மட்டி கேட்கேன், என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லி தொலைங்களேன்.
என்ன இந்த ராதாவும் செல்வியும் ராணியை கூட்டிட்டு வந்து தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளுக, என்ன பேசுதாளுகன்னு தெரியலையே.
விஷயம் என்னன்னா உங்க மகனை பத்தி தான்.
என் மகனை பத்தியா? என் மகனை பற்றி பேச என்ன இருக்கு?
அடி பாவிகளா, இவளுக்கு ரெண்டு பேரும் திருந்த மாட்டாளுக போல. ராணியை கூட்டிட்டு வந்து விஜயும் நந்தினியும் பத்தி எல்லாத்தையும் சொல்ல போறாளுகன்னு நினைக்கேன்.
விஷயம் ரொம்ப சீரியஸா போய்கிட்டு இருக்கு, உங்ககிட்ட சொல்லிடணும்ல, அதுக்கு தான் வந்தோம்.
இவளுக்கு ரெண்டு பேரும் சொல்ல விடக்கூடாது. இவளுக்கு அதை பத்தி தான் பேச போறாளுக. எப்படியாட்டு தடுத்து ராணியை கூட்டிட்டு போயிடணும்.
அது ஒண்ணும் இல்ல ராணியக்கா, உங்க மகனும் அந்த
ராணி இங்க என்ன செய்யுத?
ஏங்க இவளுக்கு ரெண்டு பேரும் விஜயை பற்றி ஏதோ சொல்ல போறேன்னாளுக, அதான் வந்து உட்காந்துருக்கேன்.
செல்வி என்ன இந்த ராணியக்கா படக்குன்னு தலைவர்கிட்ட சொல்லி கொடுக்கு. நம்ம ஒண்ணு இல்லைன்னு சொல்லி எதையாட்டு சொல்லி சமாளிச்சிருவோம் ராதா.
விஜயை பத்தி பேசணுமா? அவனை பத்தி பேச என்ன இருக்கு? என்ன உளறிக்கிட்டு இருக்காங்க? நீ எந்திரிச்சு வா, நம்ம போவோம்.
தலைவரே அது ஒண்ணு இல்ல, நாங்க சும்மா தான் கூட்டிட்டு வந்தோம்.
சரி நீ வா, நம்ம போவோம்.
ஏங்க இருங்க, இவங்க என்ன சொல்லுதாங்கன்னு கேட்டு வந்துருதேன்.
அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம். அங்க மாப்பிள்ளையும் பெரியாவும் உட்காந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, வா.
பெரிய தேடுதலா? சரி வாங்க போவோம்.
எம்மா இது சரிப்பட்டு வராது. இவளுக்கு ரெண்டு பேரும் எந்நேரமும் ராணிகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாளுக. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமே.
என்ன ராதா இப்படி ஆயிட்டு? இந்த ராணிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி சண்டை போட வைக்கலான்னு பார்த்தேன், கடைசியில் இப்படி ஆயிட்டே. சரி விடு, இப்ப இல்லைன்னா என்ன, இன்னும் மூணு நாளைக்கு இங்க தானே இருக்க போறோம், எப்படியும் சொல்லிடலாம். மூணு நாள் வரைக்கும் எப்படி சொல்லாம இருக்க? சொன்னா தானே எதுவும் துட்டுக்கிட்டு கறக்க முடியும். நம்ம அது வரைக்கும் பசியில கிடந்து சாவ முடியுமா? சரி அந்த நிம்மி பிள்ளைகிட்ட பேசி பாத்தியா? துட்டு எதுவும் தாரேன்னு சொன்னாளா? அவ வேலைக்கு ஆக மாட்டா. இன்னைக்கு காலையில சோறு வாங்கி கொடுத்துட்டால, அதோட உங்க கதை முடிஞ்சிட்டுன்ட்டா. இனிமே சோறு கீறு எதுவும் வாங்கி தரமாட்டா போல. நம்ம தான் ஏற்பாடு பண்ணிக்கிடணும். ஏற்பாடு பண்ணணுமா? நம்ம எப்படி ஏற்பாடு பண்ண? அதான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. இந்த வயிறு வேற சொன்ன கேக்கா, துட்டு இல்லைன்னு புரிய மாட்டேங்கி பாரு. என் நேரமும் பசிச்சுக்கிட்டே இருக்கு. மத்தியானம் ஒரு மணி ஆயிட்டுல, பிறகு பசிக்காம என்ன செய்யும்? சரி வா, போய் சோறு எங்கேயாவது கிடைக்கான்னு பாப்போம். எப்பா குதிரை மேலே சவாரி போகணுன்னு நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் அந்த ஆசை நிறைவேற போகுது. எவ்வளோ ஜாலியாக இருக்கு.
இவன் தான் அந்த குதிரைக்காரனா? பார்க்க காக்கா ஓட்டுறவன் மாதிரி இருக்கான்.
பார்க்க எப்படி இருந்தா நம்மளுக்கு என்னத்தே, குதிரை மேலே நம்ம தானே போக போகிறோம், அவனா வர போகிறான்.
அதானே, முதல்ல அவரை கூப்பிடுவோம்.
ப்ரோ இங்கே கொஞ்சம் வாங்க.
ஆ சொல்லுங்கக்கா.
அண்ணாச்சி, நாங்கள் எல்லாரும் குதிரையில சவாரி போகணும். இங்கே என்ன ரெண்டு குதிரை தான் நிக்கி, நாங்கள் எல்லாரும் எப்படி போக?
ஏக்கா எல்லா குதிரையும் சவாரிக்கு போயிருக்குக்கா. அதான் ரெண்டு குதிரை இருக்குல்ல, நாலு பேர் தானே இருக்கீங்க. ஒரு குதிரைக்கு ரெண்டு ஆளுன்னு ஏறி போயிருங்க.
என்னது, ஒரு குதிரைக்கு ரெண்டு ஆளா? எங்க வீட்டுக்காரரு நான் ஏறுறதுக்கே குதிரை பாவம்னாரு, இதுல நீ ரெண்டு ஆளை வேற ஏத்த சொல்லுதே.
ஏக்கா அதெல்லாம் குதிரை தாங்கும்க்கா. மூணு பேர் உட்காந்தா கூட அது பாட்டுக்கு அசால்ட்டா போகும்.
அப்பனா சரி, அந்த ரெண்டு குதிரையும் கூப்பிடுங்க, நாங்கள் நாலு பேரும் உட்காந்து போகிறோம்.
ஆ ஆட்டுங்கக்கா, கூப்பிடுதேன்.
மருமோளே, ரெண்டு ரெண்டு பேரை போகணும்னு சொல்லுதான். யார் யார் ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போக முடிவு பண்ணுங்க.
அத்தை பாட்டி, நீங்களும் நானும் சேர்ந்து போவோம். மாலாக்காவும் சிம்ரனும் சேர்ந்து போட்டும், அப்பந்தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ சரி டி, அப்படியே செய்வோம்.
அண்ணாச்சி கேட்டுச்சா? அதே மாதிரி ஏத்தி விட்டுருங்க.
ஏம்மா என்னம்மா சொல்லுதீங்க? நீங்க நாலு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, கேட்டுச்சான்னு என்கிட்ட கேட்க. யாரு ஏறணுமோ ஏறி போங்கம்மா.
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, பின்னால இந்த ரோஸ் கலர் சேலை கட்டிட்டு நிற்காங்கல்ல, அது என் மாமியார். நானும் என் மாமியார் ஒன்றை குதிரை மேலே ஏறி போனோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் வயிறு எரியும். இப்படி ஒரு ஒற்றுமையா மாமியார் மருமகள் இருக்காளுகளே அப்படின்னு கண்ணு போட்டுருவாளுக. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகல, நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக போக போகிறோம். நானும் அந்த சிம்ரன் பிள்ளையும் ஒன்றா போகிறோம். அந்த நெட்டையை வளர்ந்து கிடக்கால அவளும் எங்கள் மாமியாரும் ஒன்றா போட்டும். சரியா? ரெண்டு குதிரையை கூப்பிடுங்க.
மருமோளே, நீ எந்த குதிரையில போக போற?
எத்தே அந்த செவல குதிரையில போக போறேன் தே, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது நல்லா இருக்கு, நான் போலான்னு நினைச்சேன். நீ அதுல போக போறேங்க. நான் போறேனே.
எத்தே அதெல்லாம் முடியாது தே, நான் அதில் தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் அந்த கருப்பு குதிரையில போங்க.
சரி, எந்த குதிரையில போனா என்ன, குதிரை மேல போகணும் அவ்வளவுதானே. சரி டி, நான் அதிலே போறேன். கருப்பு குதிரையில நான் போறேன், நீ செவல குதிரையிலே போ.
அண்ணாச்சி, அந்த கருப்பு குதிரையில எங்க அத்தையும் அந்த நெட்டச்சியும் போறாங்களாம், கூப்பிட்டு ஏத்தி விடுங்க. ஐ பார்க்கவே ஜாலியா இருக்கு.
அடியே ஒத்த ரோசா, இங்க பாத்தியா? என்னைய பார்த்தா ஜான்சி ராணி மாதிரி இருக்குல்ல? நான் தான் ஒரு மகாராணி. எப்படி குதிரை மேல உட்காந்துட்டு போறேன் பாத்தியா? டச்சுக்கு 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 டச்சுக்கு.
போங்க போங்க, நான் இப்போ எப்படி குதிரை மேலே ஏறி வாரேன்னு பாருங்க. நீங்கள் ஜான்சி ராணினா நான் வந்து நான் வந்து நான் ஒன்றும் ராணி தான். நான் எந்த ஊருக்கு ராணின்னு சொல்ல தெரியல, நான் வந்து நம்ம ஊருக்கு ராணி.
ஒரு ராணி பேர் கூட சொல்ல தெரியல, இவெல்லாம் ராணியாம்.
அத்தை பாட்டி, நீங்கள் ராணின்னா பின்னால் உட்காந்துட்டு வர்ற நான் யாரு?
ஆ, நீ தான் வந்து எடுபுடி, பின்னால உட்காந்துட்டு பல்லாக்கெல்லாம் தூக்கிட்டு வருவாங்கல்ல, அந்த சேவகி நீ.
ஆ வாய் ரொம்ப தான் நீளுது. இருங்க, இன்னைக்கு குதிரையிலேருந்து உங்களை தள்ளி விட்டுருதேன்.
போடி போடி, நான் ராணி மாதிரி இருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்குட்டி.
ஆமாம், அப்படியே பொறாம பட்டுட்டாலும் பேசாமல் போங்கம்மா.
என்னடி அந்த குதிரை வேகமாக போகுது, இது அப்படியே நின்ன இடத்துல நிக்கி. இது நல்லா அழகா இருக்குன்னு இது மேலே ஏறி உட்காந்தா இது சரியான சோப்பலாங்கே இருக்கும் போல. ஏ குதிரை சீக்கிரம் போ போ போ, சூ சூ. என்னடி கொசுவை விரட்டுதே, சூ சூங்க. ஆ போகுது போகுது. ஏத்தே இருங்க, ரெண்டு பேரும் ரேஸ் வச்சுக்கிடுவோம், யாரு குதிரை முதல்ல போகுதுன்னு பார்ப்போம்.
வாடி வாடி, நீ வர்றதுக்குள்ள நான் ஊர் எல்லையவே தாண்டிடுவேன்.
சிம்ரன் அடிச்சு ஓட்டு, நம்ம தான் முதல்ல போகணும். ஏ ஹே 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 போ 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 ஹே ஹே.
ஏக்கா அந்த குதிரைக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது. அது பாட்டுக்கு இப்படி இங்கனுக்குள்ள சுத்திட்டு வந்து விட்டுரும்.
அட பாவி, குதிரை தான் சோப்பலாங்கி குதிரையா இருக்குன்னு பார்த்தா காதும் கேட்காது கண்ணும் தெரியாதுங்கானே. இது மேலேயே நம்ம ஏறி போகணும். சரி ஏறினதே ஏறிட்டோம், ஒரு சுத்து சுத்திட்டு வந்து விட்டுருவோம்.
ஹே டச்சுக்கு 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 டச்சுக்கே.
அவங்கெல்லாம் நல்ல குதிரையில ஏறி வேகமா போறாங்க, நம்ம குதிரை மட்டும் இப்படியே நிக்கி. அதான் ஆண்டி முதலே சொன்னாங்கல்ல கருப்பு குதிரையில போங்கன்னு. நீங்க தான் இந்த குதிரை வேணும்னு கேட்டீங்க. ஆமா நான் தான் கேட்டேன். சரி போ, போற வரைக்கும் போவோம்.
கண்ணழகி அக்கா ரொம்ப ஆசைப்படுதாங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டு வாமா.
கண்ணு தெரியாத குதிரைக்கு பேரு கண்ணழகியா? ஏங்க ஆளுக்கு ஒரு பார்சல் பிரியாணி வாங்கிட்டு வந்தா காணாதா? எதுக்கு இப்படி ஒரு வாளி நிறைய வாங்கிட்டு வந்து போட்டிருக்கீரு? இப்ப இதெல்லாம் யாரு திங்க?
லட்சுமி, பிள்ளைகளு நல்லா சாப்பிடட்டும் லட்சுமி. நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கோம்ல, ஆ கணக்கு பார்த்து திங்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா சாப்பிடுங்க.
அதுவும் சரிதான் லட்சுமி. வீட்டுல சாப்பிட சொன்னா பிள்ளைகள் கொஞ்சோண்டு சோத்த தட்டுல போட்டுட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பாளுங்க. இப்படி வெளி இடத்துக்கு வந்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குல்ல, பிள்ளைகள் நல்லா நிறைய சாப்பிடுவாளுங்க. நீ கணக்கு பார்க்காத. ஆமாம்மா பாட்டி சொல்றது சரிதான், பிரியாணி சூப்பரா இருக்கு, நான் நிறைய சாப்பிடுவேன். சோறு வம்பா போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன். எல்லாரும் சாப்பிட்டு எப்படியாவது காலி பண்ணுங்க. ஆ சரிம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம். அடியே வந்த இடத்துல அது வேணும் இது வேணும்னு கேட்டு உயிரை வாங்க கூடாது, கிடைச்சது திங்கணும். என்ன செய்ய, உங்க அப்பா இதை வாங்கிட்டு வந்துட்டாருல, இதை தானே சாப்பிடணும். நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்குவோம், இன்னைக்கு இருக்கிறத தின்னு. சரி பிள்ளைகளா, இப்ப இருக்கிறத சாப்பிடுங்க, நாளைக்கு கதையை நாளைக்கு பாப்போம்.
பிரியாணி நல்லா இருக்கு, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன இருந்தாலும் நம்ம ஊர்ல இருக்கிற அந்த டேஸ்ட் வரமாட்டேக்கல.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி செய்வாங்கல்ல, இதுவும் நல்லா தானே இருக்கு. ஏங்க எல்லாரும் இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க மட்டும் என்ன போன்ல என்ன நோண்டிக்கிட்டு இருக்கீங்க?
<laughs>
ஏ கிறுக்கு பிடிச்ச கிழவா, கூப்பிடுறது கேட்கா இல்லையா?
ஹாய், என் பேரு அரவிந்தசாமி. உங்க பேரு என்ன? நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க?
ஏல சேகரு, முதல்ல உங்க அப்பாவை என்னன்னு கேளு. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கேட்காத மாதிரி போனை நோண்டிக்கிட்டே இருக்காரு. முதல்ல அந்த போனை புடுங்கி தூர வீசல.
எப்பா அம்மா இத்தனை தடவை கூப்பிடுதாங்க, காது கேட்கா இல்லையா?
நீங்க இன்னைக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா தேவதை மாதிரி இருந்தீங்க. அதனாலதான் உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேட்டேன். கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
மாமா கூப்பிடுறது கேட்கா இல்லையா?
ஆ என்னம்மா லட்சுமி கூப்பிட்டியா?
கூப்பிட்டியாவா? கழுதையா கத்திக்கிட்டு இருக்கோம். அத்தை எத்தனை தடவை கூப்பிட்டாங்க? உங்க மகன் கூப்பிட்டாரு, நான் கூப்பிட்டேன், கேட்கவே இல்லையோ?
கூப்பிட்டீங்களாக்கும்? நான் கவனிக்கலம்மா. என்ன விஷயம் சொல்லு.
என்ன விஷயமா? சோறு வச்சு அங்க ஆறிக்கிட்டு கிடக்கு, சோறு வச்சது கூட தெரியாம அப்படி என்ன போனை நோண்டிக்கிட்டு இருக்கீரு?
அதுவா, அது ஒண்ணும் இல்ல சரோஜா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆஸ்பத்திரியில கிடக்கானா, அவனுக்கு பிளட்டு தேவைப்படுதான். அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
வர வர உங்க போக்கே சரியில்லை. நேத்து தாவரவியல் பூங்காக்கு போயிருக்கும் போது நாலஞ்சு வெள்ளக்காரிகளை பார்த்து பார்த்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீரு. என்ன கதை நடக்கு?
வெள்ளைக்காரங்க வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டை சுத்தி பார்க்க வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம தானே பாதுகாப்பு கொடுக்கணும். அதான் போய் கேட்டேன், எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, எங்க நாடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு வந்தேன். அது ஒரு தப்பா?
தாத்தா, நேத்து நீங்க ஒரு வெள்ளக்கார ஆண்டிட்ட போன் நம்பர் கேட்டீங்கல்ல, அவங்க கூட கொடுத்தாங்களே, அவங்க கூட தான் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ?
பிள்ளைகளும் விளையாண்டுகிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஃபோன் நம்பர் வாங்கினதெல்லாம் எப்படி பார்த்தாளுங்க?
என்ன சொல்லுதீரு? வெள்ளக்காரி கூடயா சேட் அடிச்சுக்கிட்டு இருக்கீரு? மாமா என்னது இது? ரேகா சொல்றதெல்லாம் உண்மையா?
ஐயையோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ரேகா புரியாம பேசுதா. வெள்ளைக்காரங்க கிட்ட நான் என் நம்பரை தான் கொடுத்துட்டு வந்தேன். நாங்க இங்க தான் தங்கியிருக்கோம், உங்களுக்கு எதுவும் எமர்ஜென்சி ஏதாவது பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் அடிங்க, நாங்க எல்லாரும் வந்து காப்பாத்துதோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்மா. வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, பெரிய எமர்ஜென்சி. இவர் பெரிய போலீஸ், இவர் வந்து எமர்ஜென்சின்னு போன் வந்தோன்னு உடனே போய் காப்பாத்திடுவாரு. மாமா இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? போனை தூக்கி தூர வீசிட்டு சாப்பிடுற வழியை பாருங்க.
ஆ ஆட்டும்மா, சாப்பிடுதேன்.
நம்ம யாரு, எப்படிப்பட்டவர், என்ன கண்டிஷன்ல இருக்கோம் அதெல்லாம் பார்த்து பிறகுதான் பேசணும். இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும்.
என்ன சொல்லுத, ஒன்னும் புரியலையே. நம்ம என்ன கண்டிஷன்ல இருக்கோம்?
ஒரு எறும்பு வந்து உங்ககிட்ட நின்று மோந்து பார்த்தா போதும், அப்படியே உங்களை தலையில வச்சு தூக்கிட்டு போயிரும். அந்த அளவுக்கு உடம்பு பூரா சுகரு, ரத்தத்துல பூரா கொழுப்பு ஏறி போய் கிடக்கு. இது காணாததுக்கு பிபி வேற, கால் வலி வேற இருக்கு. கொஞ்ச நேரம் நிக்க முடியுதா? நின்ன கூட கால் வலிக்கு கால் வலிக்கும் பீரு. இந்த லட்சணத்துல இவர் காப்பாத்த போறாராம்.
அதெல்லாம் ஸ்டீல் பாடி சரோஜா, ஒன்னும் செய்யாது.
வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை கொடுத்து பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்க போய் நடமாடிக்கிட்டு அலையுதீரு. இல்லைன்னா படுத்த படுக்கையா தான் கிடக்கணும்.
ஏ அப்பா, வெள்ளைக்காரிட்ட ஒரு ஹாய்ன்னு சொன்னது ஒரு குத்தமா? இப்படி போட்டு சிரப்படுத்துதாளுகளே. சரிம்மா நான் சாப்பிடுதேன், பேசாம இருங்க.
ஆ இப்ப வலிக்கு வந்தீரா? போனை தூக்கி தூர வீசிட்டு சாப்பிடுற வழியை பாருங்க. மாமா தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க மாமா. நீங்க போன் பேசக்கூடாது அப்படி இப்படின்லாம் நாங்க எதுவும் சொல்லல. சாப்பாடு ஆறுது பாருங்க. நீங்க கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டாதானே மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட முடியும். உங்க உடம்பு பார்க்க வேண்டாமா? இந்த வயசுல தான் நல்லா சாப்பிட்டு வச்சு நல்லா இருக்கணும் மாமா. ஆரோக்கியமா இருக்க வேண்டாமா? அதுக்கு தான் சொல்லுது.
சரிம்மா மருமோளே, சாப்பிடுதேன்.
லட்சுமி, இப்படி குடும்பத்தோட ஒற்றுமையா வந்து காத்தோட்டமா உட்காந்து வெளியே சாப்பிடுறது நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆமாத்தே, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி வெளியே உட்காந்து சாப்பிடுறது நல்லா இருக்கு. என்னதான் நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டாலும் இப்படி வெளி இடத்துல வந்து உட்காந்து சாப்பிடும் போது நல்லா இருக்குதே. அந்த சாப்பாடும் நல்லா டேஸ்டா இருக்கு.
ஏம்மா பேசாம நம்ம ஒண்ணு செய்வோமா? இனிமேல் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சோறெல்லாம் கட்டி டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அடைச்சு வச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிருவோம். குடும்பத்தோட போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம். அப்படி கூட செய்யலாம் பிள்ளைகளா. அப்படி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் ஒரு மனுஷி இங்க சோறு இல்லாம திண்டாடிக்கிட்டு வாரேன். இந்த கிரைண்டர் குடும்பத்துக்கு பக்கெட் பிரியாணி கேட்கும், பக்கெட் பிரியாணி. அவ வீட்டு துட்டை போட்டு அவ பிரியாணி வாங்கி திங்கா, உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? ஆ, அது எப்படி ஒரு தனி மனுஷிக்கு சோறு இல்லைன்னா அது எவ வீட்டு பிரியாணி இருந்தா எனக்கு என்ன? அது எனக்கு வந்து சேரணும். எனக்கு என்னமோ பயமா இருக்கு ராதா, எதுவும் பிரச்சனையாயிர போகுது. உனக்கு பயமா இருந்தா நீ தூர போய் உட்காரு, நான் போய் தூக்கிட்டு வாரேன். எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல ராதா, இப்ப எப்படி போய் தூக்க முடியும்? அதுக்கு இவளுக்கு தின்னு முடிக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்க்க சொல்லுவியா? தின்னு முடிச்சிட்டு மிச்சம் வைப்பாளுகன்னு நினைக்க. இவளுக்கு திங்கிற தீனிக்கு ஒரு பக்கெட்டே காணாது, இன்னும் ரெண்டு பக்கெட் வாங்கி திம்பாளுக. நீ சும்மா இரு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவேன். சரி, நீ என்ன செய்யணுமோ செய்யி, நான் தான் அங்கன போய் உட்கார்ந்துருக்கேன். பக்கெட்டை தூக்கிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து திம்பும். ஆ, அப்படி சொல்லிட்டு தூர போய் நில்லு, நான் கொண்டு வந்து தாரேன். ஆஹா, ரெண்டு நாளா பசியில கடந்தவளுக்கு இன்னைக்கு நல்ல பெரிய பக்கெட் பிரியாணி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். லக்க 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 லக்க. என்னடி ராதா திடீர்னு குறுக்க வந்து லக்க லக்க லக்கன்னு இருக்க? One two three, next meet பண்ணுவோமா? அடியே, எங்க வீட்டு சோத்த வாளி எங்கடி தூக்கிட்டு போற? சோறு என்ன குப்பையில கொட்டையா எடுத்துட்டு போவாங்க? திங்கதான் எடுத்துட்டு போறேன். நாங்க மட்டும் என்ன குப்பையில கொட்டையா வாங்கி வச்சிருக்கோம்? ஒழுங்கு மரியாதை கீழே வச்சிரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற. உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம். அடியே விளங்காதவளே, சோத்த வச்சுட்டு போடி. வைக்க முடியாதே, இப்ப என்ன பண்ணுவ? என்னது வைக்க முடியாதா? பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சிருக்கிற சோத்தை தூக்கிட்டா போற? இரு, இன்னைக்கு இந்த சோத்தை தின்னேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு செரிக்காது, உனக்கு கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிரும், உனக்கு அது வரும், உனக்கு இது வரும். இரு, முட்டையை மந்திரிச்சு வச்சு உன்னை என்ன செய்வேன்னு பாரு.
இந்த டூருக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மங்கம்மா என்கிட்ட நல்லா பேசுதா. இதுக்கு முன்னால எரிஞ்சு எரிஞ்சு உழுவா, இப்பந்தான் நல்ல பாசமா பேசுதா. அழகே பொறாமைப்படும் பேரழகு ஏன் மங்கம்மா. ஏல நம்பர் ஒன்னு பாத்தியா, இந்த கிழவன் தனியா தான் நிக்கான். இவன் யாருன்னு தெரியல. இவனை கடத்திட்டு போய் கிட்னியை தோண்டிடுவோமா?
சரி பாஸ், கிழவன நம்மளுக்கும் தூக்கிட்டு போக ஈஸியாக இருக்கும்.
ஏல இந்த நம்பர் டூ எங்கல ஆளை காணும், நம்ம கூட வரல இல்ல, அவன் எங்க போயிட்டான்?
பாஸ், நேற்று ராத்திரி நீங்கள் எங்கேயோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அது ஒத்துக்கிடல, அவனுக்கு வயித்தால போகுது.
ஏல நேத்து சாப்பாடு வாங்க துட்டு இல்லல, ஒரு பிச்சைக்காரன் இருந்து புடுங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
அட பாவமே, இப்படியே செஞ்சீங்க.
வேற என்ன செய்ய, ரெண்டு பேரும் பசிக்கு பசிக்குங்கீங்க, நான் எங்க போய் சோறு வாங்கிட்டு வரேன், துட்டு இல்லைல்ல என்கிட்ட.
சரி பாஸ், இந்த கிழவனை கூட்டிட்டு போய் கிட்னியை தோண்டி அதுக்கு பிறகு துட்டு கிடைக்கும்ல, அதுலையாவது நல்ல பிரியாணி வாங்கி தாங்க.
சரில பிரியாணி தின்றுவோம், முதல்ல கிழவனை தூக்கு.
நான் எப்படி தனியாக தூக்க முடியும்? நீங்களும் சேர்ந்து தூக்குங்க.
ஆட்டும் ஆட்டும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே தூக்குவோம். மங்கம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
என்ன பாஸ் வித்த காட்டிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தூக்குங்க.
வாங்க வாங்க, வந்து பிறகு பாட்டு பாடலாம். மங்கம்மாவை பத்தி பாட ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. அது எனக்கு வசதியா போச்சு. ஐயோ, யாரு யாரு என்னைய விடுங்க. யோ தாத்தா, பேசாம கோஆபரேட் பண்ணிட்டு கூட வரணும். என்னது கூட வரணுமா? எவள அது? என்னைய விடுங்கள.
பாஸ் அப்படித்தான், நல்லா தூக்குங்க.
ஏல யாரு நீ? என்னைய விடல. ஒன்னும் இல்லை தாத்தா, ஒரே ஒரு சின்ன ஆபரேஷன் தான் பண்ணிட்டு விட்டுருதேன். ஆபரேஷனா? எவள நீ? என்னை இறக்கி விடல. எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், மயக்க மருந்து கொடுத்துருவேன், நல்லா தூங்கிடுவீங்க பாத்தீங்களா? ரெண்டு கிட்னி மட்டும்தான் தோண்டிட்டு விட்டுருதேன். ஏ பாவி பயலே, கிட்னி திருடனா நீ? ரெண்டு கிட்னியை தோண்டிட்டா மனுஷன் எப்படி உயிரோட இருப்பான்? நான் நல்லா உயிரோட இருப்பேன் தாத்தா. அட கொலகார பாவி, என்னை விடல. விடுறதுக்கா கஷ்டப்பட்டு தூக்கி வச்சிருக்கு. ஐயையோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, இந்த பாவி பையன் என்னைய கடத்திட்டு போக பாக்கான். யாருக்கும் கேட்காது. இன்னைக்கு உங்களை தூக்கிட்டு போறது உறுதி, ஆபரேஷன் பண்றது உறுதி.
நான் பிரியாணி திங்க போறதும் உறுதி.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராட்டும் என்னைய காப்பாத்துங்க.
ஐயோ, முருகேச மாதிரில இருக்கு.
காப்பாத்துங்க, இவனுங்க என்னைய கடத்திட்டு போறானுங்க, யாராவது காப்பாத்துங்க.
அட கடவுளே, இவன் இந்த கிட்டினி திருடுற திருட்டு பயலாச்சே.
காப்பாத்துங்க.
இந்த பாவி பையன் முருகேசன் எங்க தூக்கிட்டு போறான்?
பாஸ் சீக்கிரம் வாங்க, பிரியாணி திங்க நேரம் ஆகுது.
ஏ பாவி பயலே, என் நண்பனை எங்களை தூக்கிட்டு போற?
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, இவன் என்னைய கொல்ல பாக்கான்.
ஏல கொலகார பாவி, என் நண்பனை விடல.
ஐ, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல வேட்டை தான். ஒரு கிழவனை தூக்கிட்டு போலான்னு பார்த்தா ஒரு பாட்டி வந்து இலவசமா சிக்கி இருக்கே. எல்லாம் நம்பர் ஒன்னு, இந்த பாட்டியை தலையில தூக்கு.
என் நண்பனை தூக்கிட்டு போறது இல்லாம என்னையும் சேத்தா தூக்கிட்டு போக பாக்க.
மங்கம்மா, நீயா? நீ எதுக்கு வந்த? இவனுக்கு உன்னையும் ஏதாவது பண்ணிட போறானுங்க, ஓடிரு.
ஓடவா? உன்னை இந்த பாவி பையன் தூக்கிட்டு போவான், நான் பார்த்துட்டு ஓடணுமோ?
ஓஹோ பாட்டி, நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏ கிழவி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னைய நீ அடிப்ப?
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் நண்பனை தலையில வச்சு தூக்கிட்டு போவ? அவனை கீழே இறக்கி விடு.
இறக்கி விட முடியாது, இன்னைக்கு இந்த கிழவன் கிட்னியை தோண்டியே ஆகணும்.
ஆமா ஆமா, பிரியாணி தின்னே ஆகணும்.
ஏம்மா, பாவி பைய தூக்கி வீசிட்டானே. ஏய் கிழவி, என்னை விட போறியா இல்லையா?
இன்னைக்கு உன் கதையை முடிக்காம விட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் எங்க ஊர்க்காரங்களை கடத்திட்டு போறதே உனக்கு வேலையா போயிட்டு.
என்ன கிழவி உளருத? நான் எப்போ உங்க ஊர்க்காரங்களை கடத்தினேன்?
நீ கடத்துறது பூரா எங்க ஊர்க்காரங்க தானலே.
பாஸ் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இந்த பாட்டி அந்த ஊர்க்காரங்களோ?
கிழவி, நீ அந்த ஊர்க்காரியா?
அந்த ஊருன்னு எந்த ஊர்ல இருக்கு? ஆ
நீங்க டூருக்கு வந்திருக்கீங்களோ?
ஆமல, நாங்க டூருக்கு தான் வந்திருக்கோம்.
பாட்டி, போன வருஷம் நீங்க டூருக்கு பெங்களூருக்கு தானே போயிருந்தீங்க?
ஆமல, போன வருஷம் பெங்களூரு, அதுக்கு முந்தின வருஷம் கேரளா. இப்போ என்ன?
பாஸ், இது அந்த கூட்டம் தான் பாஸ்.
தெரியாம வந்து சிக்கிக்கிட்டோம் போல.
நீ தெரியாம சிக்குவ, ஆனா நான் தெரிஞ்சு உன்னைய சும்மா விட மாட்டேன்.
ஏ கிழவி, என்னைய விட்டுரு.
அது எப்படி உன்னைய சும்மா விட முடியும்? நீ என் நண்பனை தூக்கிட்டு போய் கிட்னியை தோண்ட பார்த்திருக்க, உன்னை என்ன சும்மா விட்டுருவனோ?
உடு கிழவி உடு.
உடத்தால போறேன், அந்த ஆணைக்கு ஒளிஞ்சு போ.
ஏல நம்பர் ஒன்னு, உன்னை எதுக்குல வேலைக்கு வச்சிருக்க? இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னை கேட்ச் புடியல.
பாஸ், எனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியாது பாஸ்.
எம்மா, இந்த கிழவி என்னை தூக்கி இப்படி வீசிட்டே. இந்த கிழவி என்ன சும்மாவே விட மாட்டேன்.
பாஸ், அந்த ஊர்க்காரங்களை நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது.
ஏல நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னை தூக்கிட்டு போல.
உங்களெல்லாம் என்னால் தூக்கிட்டு போக முடியாது பாஸ். வேணா இருங்க, தள்ளிக்கிட்டே போறேன்.
அப்படியே போய் ஒளிஞ்சிருங்களே, இனிமே எங்கேயாவது உங்களை பார்த்தேன் சோழி முடிச்சிருவேன். முருகேசா, உனக்கு ஒன்றும் ஆவல?
இல்ல இல்ல, ஒன்னும் ஆவல.
எந்திரி முருகேசா, எந்திரி. பைய பைய மெதுவா எந்திரி. அடி ஒன்றும் படலைல முருகேசா?
என்னை தாளாட்ட வருவாயா, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாயா. எம்மா மங்கம்மா, எதுக்கு இப்படி அடிச்ச?
ஆளை மண்டையும் பாரு, நண்பனாச்சே போன போதுன்னு காப்பாத்தி விட்டா தாளாட்ட வருவாயான்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். பெரிய காதலுக்கு மரியாதை விஜய் நினப்பு.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
நீ உயிரோடு இருந்தா தானே பாட்டு பாடிக்கிட்டு அலைவ. இரு, இன்னைக்கு உன் கதையை முடிச்சிருதே.